மழை வேறு ஏறிட்டு நிற்கிது அப்படியே கருக்களு. மழை வந்தால் ஒரு கொட்டு கொட்டி போடுமாயா.
ம் இன்னைக்கு பா பாத்திரலாங்க.
மழை தான் பேய மாட்டேங்குதே.
இன்னைக்கு அதுவும் நம்மளான்னு பாத்திரலாம்.
ஆ ஆ
ஆ குத்திட்டே இருக்கேன். எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்னைக்கு காத்தாலேருந்து பார்த்தீங்கன்னா அரப்பு குத்துற வேலை தான். இன்னைக்குன்னு இல்லை, ரெண்டு நாளாக அரப்பு குத்துற வேலையே தான் ஆயிட்டு இருக்குது. குத்தி குத்தி ஒரு அண்டால முக்கா அண்டா நப்பி வச்சிட்டோம். இன்னும் இந்த இது மட்டும் கடைசியில் கொஞ்சோண்டு இருக்குது. அதான் சரி இன்னைக்கு ஆமாம் இன்னைக்கு குட்டம்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மழை ஆரம்பிச்சுக்க மாட்டிருக்குது.
அதுக்குள்ள மழை வந்து என்ன சரி
அதனால இன்னைக்கு குத்தி ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு குத்திட்டு இருக்கிறேன். அத்தை பார்த்தீங்கன்னா ஒண்டியாக உட்காந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா எனக்கு இந்த வேலை இருக்குது, மழை வேற வர மாதிரி இருக்குது. காலையில் சாப்பாடு வந்து அரைச்சி வச்சிட்டோங்க. அன்னைக்கு பறிச்சோம் பார்த்தீங்களா முள்ளு கத்திரிக்காய், அதை சுட்டு சாப்பிட்லான்னு அத்தை வந்து அங்கே உட்காந்து சுட்டுட்டு இருக்காங்க பாருங்க.
சுட்டு கரைக்கலான்ட்டு
ஆமாம் அத்தை, நான் எல்லாம் வேலை ஆகுதாங்க அத்தை?
ஆ ஆகுது ஆகுது.
ஆளுக்கு ஒரு வேலையை அப்புறம் பண்ணிட்டாங்க.
ஆ ஆ சுட்டு கரைச்சா தான் வவுத்துக்கு பசியானா என்ன பண்ணுறது? சுட்டு கரைச்சி வச்சுட்டு ஆளுக்கு ரெண்டு வாயை அள்ளி வாயில் போட்டுக்கலாம்.
நல்லா சுள்ளுன்னு வெயில் அடிச்சிட்டு இருந்தது, எப்படி மாறி போச்சு பாருங்க வானம்.
சும்மா கருக்கு கருக்குன்னு கருக்குச்சு. அடுத்த செகண்டாக அப்படியே மானை கருக்கிட்டு நிற்கிது.
அதுதான் கருக்கள் பாரு, கருகருன்னு ஏறி இருக்கு.
ம்
ஆமா நேத்து இப்படித்தான் கருக்குச்சு, ஆனா நமக்கு மழை இல்லை.
ஆ நேற்று அவசர அவசரமா அரைப்பல்ல அள்ளி
ஆமா ஐயோ இப்படித்தான் கருக்குச்சுன்னு அவசர அவசரமா ஒன்று ரெண்டா அள்ளி வச்சு மழையை காணோம் நமக்கு. அதான் சரி இன்னைக்கு வரத்துக்குள்ளே குத்தி எடுத்து வச்சிடலாம்.
இன்னைக்கெல்லாம் வந்து நம்மளை விடாது.
ம் ம் நாம் வேணுங்கிற மேயாது, வேணாங்கிறப்ப தான் மேயும்.
ஆமா அது வந்தாலும் சரி வரலைனாலும் சரி நாங்கள் குத்தி எடுத்து வச்சிட்றோம்.
ம்
காற்று பறக்குது பாரு.
ஆமா கொஞ்சம் காற்று அடிக்குது.
சொல்கிறது சொல்கிறது கையை சுட முடியும், வைக்க முடியல.
கத்திரிக்காய் சுட்டு ஆல்ரெடி வீடியோவில் காமிச்சோமா?
அது ஆமாம் காமிச்சுன்னா அது இந்த ஆப்பிள் கத்திரி.
ஆ கருப்பு கத்திரிக்காய்.
ஆமா
ஆமாம், இது முள் கத்திரிக்காய் நம்ம சரீரம் பொத்தான காய்ச்சுது.
ம்
இதுதான் அதை விட நல்லா இருக்கு சாமி சுட்டு கரைக்கிறது.
சரி, ஆமாம் ஆமாம். முதல்ல அப்புறம் இதுதானே செய்வீங்க.
ஆ
நம்ம அது பெருசாக இருந்தங்காட்டி அதில் சுட்டு போட்டோம்.
ஆ அது பெருசாக இருக்க முடியும் சுட்டு கரைச்சோம். காற்று வேற சொல்லிட்டுது அங்கேயும் இங்கேயும்.
வெவ்வேறு பக்கம் பிடிச்சி பிடிச்சி வைக்கிற மாதிரி இருக்குது.
ஆ
டிம்முன்னு கிம்முன்னு வெடிச்சிருச்சுன்னா என்ன பண்ணுறது?
அதெல்லாம் வெடிக்காது. கத்திரிக்காய் புசுங்கு அவ்வளோதான். அந்த உள்ளே இருக்கிற காற்று வெளியில் வேக வேக புசுங்கு.
பவுடர் ஆயிடுச்சா?
ஆ ஒரு இது ஆயிடுச்சு.
காற்று உலக்கு மேலே கிளம்புறது.
இங்க
நாறு நாராக தான் இருக்குது. ம்
ஆ அது சலிக்க இப்போ ஒருக்கா சலிப்போம், அப்புறம் மறுபடியும் இன்னொருக்கா ஒருக்கா சலிப்போம்.
ம்
அப்போ தான் நல்லா நைஸாக வரும். சலிச்சுட்டு ஒருக்கா குத்துனோம்னா இந்த கோம்பு கொம்பாக இருக்குதுல்ல அதெல்லாம் இன்னும் தூளாயிரும்.
ஆமாம், இப்போயே பவுடராக தான் இருக்குது.
இப்போவே நல்லா பவுடர் ஆயிடுச்சு. சலிச்சுட்டு இன்னொருக்கா குத்திட்டு சலிச்சுக்கலாம்.
நல்லா பாருங்க, கையில நொறுக்குனாலே நல்லா இதாகுது.
ம்
வெயில் அடிச்ச வெயில் அப்படி
இந்த ஏழு இலக்கம் ஐலசா ஏழு இலக்கம் ஐலசான்னு பாட்டு பாடிட்டு இருக்குது.
நல்லா. எனக்கு வேற அந்த பாட்டு தெரியாதே.
ஏழை இலக்கா ஐல
அத்தை நான் குத்துறேன், நீங்க அப்படியே வாய்ஸ் ஓவர் கொடுங்க பார்க்கலாம் பாட்டு.
ம் பாட்டு பா
ஏழேலோ ஐலக்கா
ஏழு ஏழு ஐலக்கா
தண்ணிக்குன்னு ஓரமாக தான் அப்படி பாடுவாங்க.
ஐலக்காவா ஐலசா வாங்கிட்ட?
ஐல ஓரமாக தான்
எனக்கு எங்க அத்தை பாடுற ஒரே ஒரு பாட்டு தான் தெரியும்.
என்ன ஆசு
ஆசு ஆசு
இதுவே வச்சு காலத்துருட்டுங்க.
தூங்குறியா தூங்க மாட்டியா ஆசு மரியாதையா தூங்கிரு ஆசு.
அது ஒண்ணுதான். ஆ அப்ப இதுக்கேத்த மாதிரி பாடுங்க. உரலு உலக்கைக்கு ஏத்த மாதிரி விடுங்க.
மழை வந்துரு சீக்கிரம் பொடியாகு ஆசு.
குத்துறக்கு மாதிரியா பாடுனா நீ என்ன தொட்டில் ஓட்ட ஆடுற மாதிரி பாடுற?
நீங்க தொட்டில ஓட்ட ஆடுறது எப்படி பாட்டுனீங்க?
அது ஆசுன்னு தான் பாடுவா.
நீங்க பாடுறது கேட்க முடியாம தான் நான் சின்ன வயசுல தூங்கிட்டு இருந்தேன்.
இதா அது குத்துறது குத்தடி குத்தடி சாயலக்கா குமிஞ்சு குத்தடி சாயலக்கான்னு பாட்டு பாடுங்க.
அது சினிமா பாட்டுமா?
குடத்தை வச்சு கும்மி அடி.
ஆ
என்னங்க
சினிமா பாட்டுமா?
ஏ சினிமாவுக்குன்னு தனியாக இருக்குது, எல்லாம் இங்கிருந்து அங்கே ஓடுது.
படப்பாட்டு சொல்றீங்க?
கிராமத்துலேருந்து சினிமாவுக்கு போனது நல்லா கருவாது.
கருவுது கருவுது.
கரெக்டாக வேகம் வேகம் அப்பதான் நல்லா இருக்கு.
அம்மா பாரு என்ன ஐசு கல்லெல்லாம் உடச்சிட்டு இருக்கிறேன்.
ஐயோ, ஒரு கட்டத்துக்கு மேல அது நான் பண்ணல, அதுவே பண்ணுது. வலி கைய வலியில அதுவே குத்திட்டு இருக்கு. இத்தனைக்கும் பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து நான் கொஞ்ச நேரம், அத்தை கொஞ்ச நேரம், இவரு கொஞ்ச நேரம்னு மாற்றி மாற்றி தாங்க குத்திட்டு இருக்கிறோம். ஆனால் அதுக்கே முடிய வேணாங்குது.
ஒன்று வந்துருச்சு.
இங்கே காட்டுங்க குண்டாக
ம் நல்லா வெந்துடுது.
நல்லா ஓடு மாதிரி விட்டுட்டு வந்துருச்சு.
சுட் அதை அப்படியே கழட்டி எடுத்துக்கலாம் லேசாமா.
ஈஸி சரட்டு கழட்டுற மாதிரி.
ஆமாம், உள்ளே வெந்துரு. நீ இந்த காய் சுட்டுக்கலாம். அந்த எண்ணெய் எடு கொஞ்சம்.
ம்
ம் போதும் போதும் போதும். இன்னொரு ஆ போதும் போதும். ம்
ஒரு காய் உள்ளே போட்டிங்களாட்டு இருக்குது.
அது கையை சுட்டு போடுது போட்டு.
சரி சரி வேட்டு வேட்டு.
தீ வேறு காற்றடிக்குதா, சொல்லிட்டு போடுது கையை ஒரு சொல்லிட்டு.
ம்
ஆ
இந்த உரலை குத்தி குத்தியே எனக்கு பசி எடுத்துருச்சுங்க. ஆச்சுங்களா?
ஆ ஆச்சு ஆச்சு ஐஸ் சுட்டாச்சு. அவ்வளோதான். நீ கழுவி சுத்தம் பண்ணி.
இன்னும் என்ன அவ்வளோ இருக்குது.
அவ்வளோதான் கடைசி. ரெண்டு சாக்கு அளவு அரப்பு பொறிச்சிட்டு வந்துங்க. காய வச்சு சுண்டுனக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த போசி அளவு தான் வருது. சரி, இந்த போசி அளவு கொண்டு வந்து உரலை போட்டு குத்துனா அது பாருங்க இந்த இந்த குண்டா அளவு தான் வருது.
நம்பி நம்பாம
ஆமாம், இன்னும் சளிச்சோம்னா இன்னும் கொஞ்சம் குறையும் நமக்கு.
அவ்வளோதான், குத்துற வேலை முடிஞ்சு. சலிச்சா அப்புறம் இன்னும் கொஞ்சம் குத்துற மாதிரி இருக்கும். நான் சலிக்கிறேன்.
ம்
இடிச்சிட்டியா ஐஸு?
ஆ இடிச்சிட்டேங்க தனி, சலிச்சு வைக்கிறேன்.
சரி சளிச்சு வச்சுட்டு அதுக்குள்ள நான் ரெடி பண்ணிடுறேன்.
ஆ பண்ணுங்க.
பசி எடுத்துக்கிச்ச மருமகளுக்கு.
ஆமாம், ஒரு ரக்கை எடுத்து குத்துனா பசிக்காது.
ம் ம்
மம்டி எடுத்து வெட்டினாலும் ரக்கை எடுத்து குத்துனாலும் பசி எடுக்கும். நல்ல ஒரு
யாராவது சத்தியம் மட்டும் சொன்னா கூட கத்திரிக்காய் நம்புவாங்களா?
இதெல்லாம் செய்வாங்க.
எங்க?
அதை கறிச்சட்டியா நல்லா வெந்து போச்சு, அதுக்கு சொல்கிறேன்.
ஆ ஆ வெந்துருச்சு நல்லா. கரைக்க அப்போ தான் ஈஸியாக இருக்கும். நல்லா கையை விட்டு இப்படி போட்டோம்னா நல்லா கரைக்கலாம்.
ஆ இல்லை ஐஸு, வெந்தா தான் டேஸ்ட்டு வரும்.
நல்லா தின்னம்னா சூப்பராக இருக்கும்ல,
நல்லா
ஆமாங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
நல்லா ருசியாக இருக்கும்ல.
வெந்தா தான். என் பையன் போய் சலவாய் ஒழுகுது.
ஆ பாருங்க, அதில் இதில் ஒழுக்கி வச்சிடாதீங்க, தள்ளி நில்லுங்க.
பசிக்குது. வா அந்த பக்கம் எல்லாம்.
நான் ரெண்டு பேரும் பேசுகிறாங்க, பயம் வேற.
சரி எடுத்துட்டு ஜாலியா. அப்புறம் அது குத்துறதுக்கு நான் வரேன்.
எங்க உட்கார்றது?
எங்க அத்தை அம்மா தலை மேல கூறு.
உட்காந்தாலும் உட்காந்துக்குவா.
நான் வேற சொன்னா அப்புறம் செஞ்சிருவேன்.
அதான் என் தலைமையெல்லாம் சொல்லல, சொன்ன உடனே ஏற ஆரம்பிச்சிடா கொண்டா வச்சுட்டு.
பாத்தீங்களா உசாரு?
உஷாரு, அம்மா உடம்பு போச்சாது, நான் பேரும் பார்த்துக்கூடாது.
இல்ல உங்க மேல சொன்னா ஒரு மாமியார் ஒரு மதியார் இருக்கும். என் தலைமையில உட்காருன்னா பட படன்னு வச்சுட்டு தட தடன்னு மேல குரங்குட்டியாட்டு
ஆறு
ஆமா,
ஏறிடுவா.
என் தலையில வையின்னு சொல்ல உடனே வச்சிருவேன்.
அது வேணும் உண்மைதான்.
மாமியார் பார்த்தாலும்
இங்க சொல்லுங்க, செய்யறதால பாருங்க.
நான் சொல்லியா தெரிஞ்சு தெரியாத மாதிரி சொல்ல.
ஏங்க மாமியார் பேச்ச உடனே கேட்கணும் இல்லைங்களா? அப்ப கே அவங்க என்ன சொல்றாங்களோ செய்ய வேண்டியதுதான்.
ஆ
மாமியார் பேச்சுக்கு மறுவார்த்தை கிடையாது.
ஆமா
இனிமேல் நம்ம தெரிஞ்சுதான் பேசணும் உஷாரா.
எனக்கு இது பார்த்தா எப்படி தெரியுமா இருக்குது, இந்த தவக்காய் வந்து இட்லி தட்டுல வச்சு வேவிச்சு தோலை உரிச்ச மாதிரி இருக்கும்.
ஐயோ, இப்படியெல்லாம் சொன்னா எப்படித்தான் திங்கிறது?
வாயில
அத்த அது அவரோட ட்ரிக்குங்க. அப்படி சொல்லி நம்ம வந்து அருவருப்பட்டு சாப்பிடாம இருந்தோம்னா அவர் நல்லா சாப்பிட்டுக்கலான்ற ஒரு பிளானு.
ஆ பாத்துக்குவா, அதுக்கு தான்.
அதுல என்ன பள்ளி பூரா எதை சொன்னாலும் ஆமா ஆமா அப்படிதான் இருக்குதுன்னு சொல்லிருங்க.
ஆ தெரிஞ்சுக்கலாம் தெரிஞ்சுக்கலாம்.
உங்க உங்க மூளைக்குள்ள வந்து நான் படிச்சிருவேன், நீங்க என்ன யோசிக்கிறீங்க. இப்படி ஒரு தடவை சலிச்சுட்டு பார்த்தீங்கன்னா மறுக்க ஒருக்கா வந்து குத்தி தான் சலிக்கணும். ஏன்னா இங்கே பாருங்க, மேலே நான் சலிக்க சலிக்கவே பார்த்தீங்களா இந்த மாதிரி வருது. இதோடவே நம்ம அரைப்பு தலையில் தேய்ச்சோம்னா போய் போய் முடியலெல்லாம் ஒட்டிக்கும். குழந்தைங்களுக்குலாம் போடுறாங்கும் போது வரவே வராது. அப்புறம் கழுவி விட கழுவி விட அது அப்படியே ஒட்டிகிட்டே இருக்கும். அதுக்கு தான் இன்னொருக்க மறுக்கா கொண்டு போய் நான் குத்தி அதுக்கப்புறம் ஒருக்கா மறுபடியும் வந்து சலிச்சு வச்சுக்குவேன் நான். இப்படி ரெண்டு மூணு தடவை சலிக்கும் போது பார்த்தீங்கன்னா நல்லா வந்து பவுடராட்டம் ஆயிரும். நாங்கள் ஆட்டுற மாதிரிங்க உங்களுக்கு நல்லா அப்படியே நைஸாக நெகு நெகுன்னு வெண்ணையாட்டம் ஆயிரும்.
இதுவே என்ன இடத்தாயிருச்சு கையில் வலி கட்டு.
ம் இதான் இதுவே பாருங்க.
ம் ஒரு குத்துனா இன்னும் கொஞ்சம் நைஸு.
ம் இன்னொருக்கா குத்தி சலிச்சா நல்லா பவுடராட்டம் வந்துடும். சலிச்சாச்சுங்க எல்லாமே. அந்த தொப்பையெல்லாம் இந்த பக்கெட்டுக்குள்ளே போட்டு வச்சுட்டேன். இனி இதை கொண்டு போய் வந்து மறுக்கா நம்ம குத்தி நல்லா பவுடராட்டம் ஆக்கிக்க வேண்டியதுதான்.
இப்போவே பவுடர் இடத்தா இருக்குது.
இப்போவே பவுடராட்டம் தான் இருக்குது. ஆனால் இன்னொருக்கா குத்தணும்னா நல்லா நெகு நெகுன்னு பவுடராட்டம் ஆயிரும்.
பா பறக்குது பவுடராட்டு இருக்குங்காட்டி. இந்த மாதிரி நல்லா குத்திட்டு நான் மறுக்கா கொண்டு போய் இன்னொரு தடவை அந்த சல்லடையில் போட்டு சலிச்சிருவேங்க. அவ்வளோதான். அதுவே நல்லா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவுடராட்டம் சூப்பராக இருக்குது. அதை தலையில் தேய்க்கும் போது பார்த்தீங்கன்னா பவுடராட்டம் இருக்கும்போது ஒட்டவே ஒட்டாது. நம்ம ரெண்டு கழுவுக்கே அது விட்டுரும் நல்லா. அது எங்கள் சின்ன வாண்டு இருக்குது பார்த்தீங்களா, கொஞ்சம் தலையில் ஒட்டிக்கிச்சுன்னா அதை தேய்ச்சி கழுவவே விடாது. அதனாலேயே ரெண்டு மூணு டைம் சலிச்சுக்கிறது. அது இல்லாமல் இப்போ நம்ம வந்து நிறைய பேர் நம்மக்கிட்ட அரப்பு கேட்டிருக்காங்க பார்த்தீங்களா, அதனால நல்லாவே பவுடராகி கொடுத்துட்டோம்னா ஈஸியாக நம்ம கழுவிக்கலாம். தலையில் போட்டு சாம்பு மாதிரி ஈஸியாக கழுவிக்கலாம். அதனால தான் நல்லா பவுடராட்ட குத்திடுறது.
இடிச்சாச்சா ஐசு?
ஆ இடிச்சிட்டு இருக்கேங்கிட்ட.
சரி இடி, நாங்கள் போய் ரெண்டு பப்பாளி பழத்துக்கு அதுக்குள்ளே பொறிச்சிட்டு வந்துடுறோம்.
ஆ போறீங்க, நானும் இடிச்சிட்டு கொண்டு போய் சலிச்சிட்டு இருக்கிறேன்.
ஆ ஆ குழம்பு தாளிச்சு விட்டா தீர்ந்தது.
ஆ சரிங்க,
பழம் பொறிச்சிட்டு வந்துட்டு தாளிக்க நீ அதுக்குள்ளே ரெடி பண்ணிடு.
போங்க போங்க. நானும் சலிச்சேன்னா எனக்கு வேலை முடிஞ்சிடும்.
அவ்வளோதான், அப்புறம் சாப்பிட்டுக்கலாம்.
ஆ
காற்று அடிக்குது, மழை தான் பெய்ய மாட்டேங்குதே. ஹைட்டாக இருக்க மாட்டேங்குதே. என் பையன் சொல்லும்பா, நானே கூட.
அடடா.
ஓ to to to.
அது எங்க அடியில இங்க பாருங்க, இதுல என்ன
அது காக்கா குதி படுத்துட்டு ஓடுது. பின்னாடி மட்டும் மரப்பா இருந்திருக்குப்பா.
அட பாவி காக்காய்
எப்படி தின்றுருக்குது பாரு. இதுதான் கொட்டி இருக்குது.
அதையும் கொத்தி இருக்குது. சரி இதை வேணா திண்டு போதும், நான் மேல வச்சுறேன். இருங்க இருங்க, மேல வைக்கிறேன்.
ஆ அது வச்சுட்டு வச்சுட்டு திருட்டு போகுது.
வந்து சாப்பிட்டு
இந்த தம்பி நீ இடி, நான் எடுக்கிறேன். அது என்ன மேலே காசு பிடிச்சிருவியா?
நீங்க இடிச்சு விடுங்க, நான் இப்போ கேட்ச் பிடிக்கிறேன். நான் பிடிச்சிடுவேன் பிடிங்க. நான் அதான் கிரிக்கெட் டீமுக்கு போறேன்னு சொல்லிட்டு இருந்தேன். நீங்க விட்டுருந்தீங்கன்னா நான் போயிருப்பேன்.
ஆ ஆ
இடிங்க இடிங்க,
இங்கே சந்துக்கே இருக்கு சிக்கமா.
பழத்துலேயே இடிங்க. அதெல்லாம் பிடிச்சி போடுங்க போடுங்க
அது லூஸாக இருக்குதா, அதனால் இடி வரமா.
கொடுங்க.
அது கூட நான் எடுக்கிறேன்.
இருங்க, வேண்டாம் வேண்டாம். அப்படி நானே பிடிச்சி நானே எடுத்துட்டேன்.
அப்பா
என்ன
ஆஹா சூப்பரு. இங்கே பாரு, இலையோட இப்போ பிரசாதம் கொடுக்குறோடாட்டம் இலையோட வந்துருச்சு.
பிரசாதம் மட்டும் வந்துருச்சு என் கையில பாருங்க பப்பாளி பழத்தை குச்சியில் இடிச்சதுக்கு.
ஆ
பரவாயில்ல, கேட்ச் பிடிச்சாச்சு. சரி இது வேணா காக்காய் தின்ட்டு போதும்.
ஆ அதுன்ட்டு பார்த்து இதை வேணா ஆளுக்கு ஒரு கித்தனை வந்துங்களா.
அழுக்குது வயசு
ஆ ஆ காற்று வேற இந்த அடி அடிக்குது, நான் எப்படிதான் சலிக்கிறது?
எங்க இங்கெல்லாம் பறந்து கிடக்குது.
ஆமா
சீவிடுறீங்களா? அப்படியே தின்னுக்கலாமா?
ஆ ஆ சீவனை அப்படி சின்ன கழிஞ்சிருக்குது. வாங்கடா பப்பாளி பழம் சாப்பிடல, நாட்டு பழம் பாருங்க. செடி அங்கங்கே ஓட்டி வச்சிருந்தா அவசரத்துக்கு எதுவுமே நமக்கு எப்படிக்கு வருது. தண்ணி கிண்ணி மழை பெஞ்சா போது வந்துரு.
ம்
அப்பப்போ ஒன்றை வெட்டி இப்படி சாப்பிட்டுக்கலாம், உடம்புக்கு நல்லது. டாக்டர் கூட்டமெல்லாம் சொல்கிறாங்க பப்பாளி பழம் தான் உடம்புக்கு நல்லதுன்னு. அதை யாரும் நினைக்கிறாங்க? ஆப்பிளும் ஆரஞ்சுன்னு கோடிக்கணக்கில் லட்சக்கணக்கில் ஒரு செலவு பண்ணிட்டு கிடக்குறாங்க. ஆனால் இப்படி பத்து பைசாவுக்கு செலவு இல்லாத வீட்டில் விளையுது. அது இப்படி ஒன்றை வாங்கி அப்பப்போ ஒன்று நான் கருத்து பிள்ளைகளுக்கும் கொடுத்து பழக்குங்க.
ம் ம் அதுவும் சீசன்ல விளையிற பொருளை தான் நம்ம சாப்பிடுவோம்னு சொல்றாங்க டாக்டர்.
பிள்ளைகளை சாப்பிட்டு உடம்புக்கு நல்லது. ஆ ஆ இதெல்லாம் நாட்டு பழம் நல்லா இருக்குது.
அந்த மாதிரி
செவ செவன மரத்துலேயே பழுத்து போச்சு.
மாம்பழம் மட்டும்.
பப்பாளி பழம் அரிஞ்சாச்சு. மான மேலே டம்மா டும்மாங்குது. மொதல் கத்திரிக்காயை தாளித்து எடுத்துகிட்டு போயிடலாம்.
ம் ம் இல்லைன்னா அப்புறம் மழை வந்துருச்சுன்னா
ஆ ஆ சாப்பிட வேணும் முதல்ல, பசி ஆயா எல்லாத்துக்கு. கரண்டி எடுத்துகிட்டு வரல தம்பி, போய் கரண்டி எடுத்துகிட்டு வந்து ரெண்டு மிளகாய் பச்சை மிளகாய் கொஞ்சம் கூட போட்டுக்கலாம், நல்லா இருக்கப்ப.
செடி பக்கமா இருக்கிறவங்க ரொம்ப சௌரியம் போச்சு.
ஆ ஆ கருவேப்பந்தாழை பச்சை மிளகாயி எல்லாம் ரெண்டு கூட போட்டுக்க வேண்டியது.
ம்
செடி உடத்தே இருக்கிறதுனால எல்லாம். ஏ தம்பி, நான் இப்போ வாங்கி ஊற்றுறப்ப ஊற்றுறேன்னா அப்படியே தான் கிடக்கு.
ஆ ஆ
நான் மரச்சக்கலாட்டுறேன்னைக்கு முடி கொஞ்சமாக ஊற்றுனா கூட காய் காய் உண்டுனா தெரியுது.
ஆமா, அது கெட்டியா இருக்குதுல நம்மளுது.
ஆ காய் காய் நல்லா பாரு எவ்வளோ வாங்கி போச்சுன்னு பாரு.
என்ன நம்மளுது கலரே டிஃப்ரெண்டா இருக்கும்.
ஆமாம்.
கெட்டியா இருக்கிறங்காட்டி
ஆ நல்லா மஞ்சள், இதுதான் நல்ல மஞ்சள்.
நல்ல மஞ்சள்
கொட்டை இருக்கிற எண்ணெய் அப்படியே அதுதான் அந்த கலரு.
நம்மளுது மரச்சக்குங்காட்டி சூடாகிறது இல்லை, அதனால தான் கெட்டியா இருக்குது.
ஆ அது தண்ணியாட்டம் இல்லை, இது கொஞ்சம் த இது தடுமணமாக இருக்குது, கெட்டியாக.
தடிமனமா. அதாம்மா கெட்டியா தான் இருக்கு.
ஆ ஆ
சூடானா தாம்மா லேசாகும். அதனால தான் வாங்கி யூஸ் பண்றீங்களா தான் சொல்றாங்க எண்ணெய் நிறையா ஆகுது நிறையா ஆகுதுன்னு.
அது தெரியறதில்ல எல்லாத்துக்குமே, நிறைய பேர்த்துக்கு தெரியறது இல்லை.
இந்த கிளைமேட்டுக்கு இந்த சூடு அடுப்பெரியறதுக்கு நல்லா உணர்த்தியா இருக்குது.
ஆ இப்படியெல்லாம் இந்த ஒரு நாலு மணிக்கு டீ வச்சு கொண்டாந்து வச்சுக்கிட்டு ரெண்டு பச்சை கிச்சி போட்டு உட்காந்துக்கிட்டு வச்சுடா ஐயோ நம்மளை சுட விட்டுருவாங்களா நடமா.
ம் ஐஸ் பச்சை வந்து
பச்சைக்கு புகழ் பெற்றவர் என் வீட்டுக்காரர் தாங்க.
மரத்துல தான் வாழைக்காய் தொங்குது, என்ன கடையில் இருக்குது.
முடிஞ்சிருச்சா?
ஏன் தம்பி
ஆமா.
ரெண்டு கடல மாவு எடுத்து
போட்டு கொடுத்தீங்கன்னா நான் அப்படியே சாப்பிட்டுக்குவேங்க.
வரும் உஷாராத்தான் இருக்கிறப்பா.
அவ்வளோதான், நல்லா சலிச்சாச்சு பாருங்க. நல்லா திண்ணீராட்டம் ஆயிடுச்சு.
ம்
இதே மூணு விசை நான் சலிச்சிட்டேன் போட்டு.
மறுக்கா இன்னொருக்கா சளிக்கணுமா? அவ்வளோதானா?
அவ்வளோதான், இதை மூணு விசை சலிச்சிட்டேன்.
இப்பவே பவுடராட்டம் ஆகி போச்சு.
இதுக்கு மேலே இங்கே பாருங்க, இதுவே பாருங்க எப்போ.
நீ எத்தனை வருஷம் அடிக்கிறது? முன்ன இடிச்சிங்கன்னா காத்தா பறந்து போயிடல அப்படியே பவுடரா.
ம் ஆல்ரெடி இங்கே பாருங்க, காற்றுக்கு எல்லாம் கீழே முக்கால்வாசி கொட்டி கிடக்கு.
சரி, கொட்டு கொண்டால கொண்டு போய் கொட்டி போட்டு நாமள வந்து போய் சாப்பிடலாம்.
ஆ அவ்வளோதான். ம் ரெடி ஆயிடுச்சு. இல்லை கொட்டிக்கிட்டா?
ம் அப்படியே நேராக கொண்டே கொட்டிடுறோம்.
இல்லை அதில் கொட்டிட்டா பெரிய ட்ரம்.
அதான் சளிச்சாச்சுல.
ஆ அவ்வளோதான். இனி அதை கொட்டிட்டே முடிஞ்சுச்சு. அதை எடுத்துட்டு இங்கே வச்சுக்குமா,
இங்கே வச்சு அப்புறம் மழை காலம் வந்துச்சுன்னா.
கொட்டிடலாம்.
ம்
அவ்வளோதான். இதுதாங்க ரெண்டு வாரத்து வேலைக்கு உண்டானது இதில் தான் இருக்குது. ரெண்டு வார வேலை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பன்னெண்டு மூட்டை பக்கம் அரப்பு பறித்து கொண்டு வந்தோம். அதை வந்து காய வைக்கிறதுக்கு ஒரு வாரம் காஞ்சி இப்போ இடித்து மறுபடியும் சலிச்சு மூணு வருஷம் சலிச்சு அதுக்கு உண்டான வேலைக்கு நமக்கு கிடைச்ச பலன் தான் இந்த ட்ரம்மில் உள்ள இது.
அது ஒரு குண்டா தான்.
இதுவே உண்டுனா தான் இருக்குங்க.
சரி இது
ஒரு ரெண்டு வாரத்து வேலை இது.
ஏதாம் இதெல்லாம் ஊற்றிடலாமா? கத்திரிக்காய் வேறு போட்டுருந்தேன்,
ஆ வரேன் இருங்க.
மறந்து புளி ஊத்துற.
இருங்க சும்மா எடுத்து காட்டு.
சரி, நான்
இங்கே பாருங்க, நல்லா நெகு நெகுன்னு இருக்கு. அவ்வளோதான். மூடி வச்சிருங்க, குப்பைக்கு பூ உளுந்துரும்.
கத்திரிக்காய் போட்டீங்களா?
ம்
கத்திரிக்காய் போட்டீங்களா?
கத்திரிக்காய் போட்டு ஒரு ஓட்ட ஓட்டி விட்டு புளி ஊற்றி இறக்கி வச்சிட வேண்டியதுதான்.
ம்
அவ்வளோதான். உப்பும் கத்திரிக்காயும் போட்டு ஒரு வதக்கு.
யாரத்துக்குள்ள என்ன ஊத்துற உங்களுக்கு?
ஆமாம், மருமக வேறு பசிக்குதுங்கிறப்பா, எல்லாத்துக்கும் தான், அவளுக்குன்னு இல்லை.
ம்
ஒரு வதக்கு வதக்கி விட்டு புளி ஊற்றுனா இறக்கி வச்சிட வேண்டியதுதான். கரைச்சி விட்டு சோத்தை போட வேண்டியதான். நீ போய் இலகுதான் இருக்குன்னு அறுத்து வை
ஆ நீங்கள் கரைங்க கரைங்க உடச்சிக்கலாம்.
அவ்வளோதாங்க, போய் கை கழுவிக்கலாம். இப்போ நான் கொஞ்சம் வந்து அரைப்பு எடுத்துகிட்டு வந்து கழுவி காட்டுற பாருங்க எவ்வளோ நல்லா நைஸாக இருக்கும் அப்படின்னு. வாங்க போய் கழுவி பார்ப்போம். இங்கே பாருங்க, நல்லா நைஸாக இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மரப்பச்சை கலரில் இருக்குங்க. ஏன்னா வெயில் வந்து உண்டுனா போட்டு அடிக்குது பார்த்தீங்களா, அதனால்.
வாடியே போச்சு.
ஆமாம், அதனால் அப்படி தலையே அப்படி இருக்கும். நம்ம அரைச்சோம்னா இந்த கலரில் இருக்கும். இன்னும் மழை காலத்தெல்லாம் பறிச்சோம்னா நல்லா தலையெல்லாம் நல்லா த வந்திருக்கும் பச்சை பசையாக. அது வந்து கிளி பச்சை கலரில் இருக்கும் நல்லா. அப்போவே இதை தண்ணியில் கரைச்சோம்னா நல்லா பச்சை கலர் நல்லா வந்துடும்.
அப்படியே பார்க்க கரைச்சி கடைசி கரைக்கிறதா எப்படின்னு சொல்லிடு.
கரைச்சி ஆமாம், கரைக்கிறது தான் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வந்து இப்போ அப்படியே கையில் வச்சு போட்டு கரைச்சிடக்கூடாது.
அப்புறம்
இந்த மாதிரி குண்டால கொஞ்சோண்டு எடுத்துட்டு தண்ணி கொஞ்சோண்டு விட்டு
ஸ்பூனோ கரண்டியாக இருந்தால் கரைக்கலாம். இப்போ இல்லாத கரண்டி இருந்தாலும்
ஸ்பூனோ கரண்டியோ கரைக்கலாம், கையிலையும் கரைக்கலாம்.
கையில்.
இங்கே பாருங்க, புளி கரைப்பீங்க பார்த்தீங்களா, அது மாதிரி கரைங்க.
கரைச்சி ரசத்தில் ஊற்றிடுங்க.
ஆமாம்,
இவ்வளோ
அப்புறம் வகுத்தால பிடிங்கிட்டு கிடக்கட்டு.
ஐயோ அப்படிலாம் பண்ணிடாதீங்க. இந்த மாதிரி கையில் வந்து நல்லா இப்படி கலக்கி இங்கே பாருங்க, தண்ணி பட்டோன்னே பார்த்தீங்களா பச்சை கலரில் ஆயிடுச்சு. நல்லா நல்லா கட்டிலாம் முதல்ல கலக்கிக்கோங்க.
குருசாமிக்கு தேய்ச்சி விட்டுடலாமா தலைக்கு?
முடி நல்லா வளரும், தேய்ச்சிக்கிட்டோம்.
அவனுக்கு ரெண்டு பேரும் எப்படி கிடக்குறானுங்க பாருங்க. இங்க பாருங்க, இங்க ஒருத்தன் கிடக்குறான், இங்க ஒருத்தன் கிடக்குறான். ஏ குருசாமி கருத்திங்கிறியா? சரி படுத்துக்க படுத்துக்க.
ம் காட்டுங்க. கலக்க கலக்கவே என் கையில் நுரம் வருது. இந்த மாதிரி நல்லா கலக்கிக்கணும். இந்த மாதிரி கட்டியே இல்லாமல் கலக்கிக்கிட்டிங்கன்னா தலையில் தேய்க்கும் போது ஒட்டாது, நல்லா கழுவுறதுக்கு ஈஸியாக கழுவிக்கலாம்.
ஒட்டவே ஒட்டாது.
அவ்வளோதான். இப்போ நான் கையில் கழுவி காட்டுட்டேன், ஏன்னா தலைக்கு குளிச்சு காட்ட முடியாதுங்க. அதனால் வந்து நான் கையில் கழுவி காட்டுறேன். அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை இது பிள்ளைக்கு தலைக்கு அரப்பு தேய்ச்சி விடுவேன். அப்போ வந்து காட்டுறேன். சின்னவளுக்கும் பெரியவளுக்கும் தலைக்கு தேய்ச்சி விடுவேன். அப்போ உங்களுக்கு காட்டுறேன். நல்லா நல்லா இங்கே வேறுங்க. இந்த மயோனைஸ் கிரீமா என்னமோ சொல்லுவாங்கல்ல, அது மாதிரியே இருக்கு.
அந்த வெள்ளையா இருக்குமே.
பா வலு வலு வலுன்னு நல்லா இங்கே இருங்க. இது வந்து இயற்கையானது அப்படிங்கிறதுனால நுரை வந்து நம்ம ஷாம்பு போட்டு தேய்க்கிற அளவுக்குலாம் நுரை கண்டிப்பாக வராது. அப்படி வந்தாலும் அது கெடுதல் தான் இல்லைங்களா. இது இயற்கைங்கிறதுனால நமக்கு அழுக்க ஃபுல்லாக நீக்கிரும், அதுக்கு உண்டான நுரை வரும். இங்கே வருங்க. அவ்வளோதாங்க, நல்லா கழுவியாச்சு. ஆ நல்லா மணக்குது. வந்து பாருங்க. ஆ அந்த அரப்பு தலையோட மனம் நல்லா வருது. கையை வந்து நல்லா உங்களுக்கு வந்து இது எப்படி சொல்கிறதுன்னு தெரில. கையை நல்லா அந்த எதுவுமே இல்லாமல் நல்லா சோப் போட்டு கழுவுனா எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஆயிடுச்சு என் கை. முடியல நான் வந்து காட்டுறேங்க, ஏன்னா கையிலன்னா வந்து உங்களுக்கு தெரியாது. முடியல போட்டு காமிச்சா உங்களுக்கு நல்லா தெரியும். நான் அது ஒரு நாள் பிள்ளைங்களுக்கு போடும்போது காட்டுறேன் உங்களுக்கு.
பிள்ளைக்கு போடுறத நானே நாளைக்கு தண்ணி ஊற்றி காட்டுறோமுங்க ஒரு நாளைக்கு.
ஆ எங்கள் அத்தைக்கு தலைக்கு தேய்ச்சி விட்டு எங்கள் அத்தைக்கு குளிச்சு விட்டு காட்டுறேன்.
கிணத்துல போயிடும், சொரவாட போட்டாலும் பளிச்சுன்னு ஓடி போயிடுது.
ஆமாம்.
பழச்சுன்னு ஓடி போயிரு.
ஆ ஆ
கரைச்சிட்டீங்களா?
ஆ கரெக்டாக சோறுங்களா அவ்வளோதான்.
ஆனை எடுத்து அடடா அடடாங்குது.
ஏ மழை வரக்குள்ள ஒரு சாப்பாடு வவுத்துக்குள்ள ஓடுங்களா.
ம் சரி, நான் இலைய எடுத்துட்டு வரேன். நீங்க இது எடுத்து வாங்க, சாப்பிடலாம்.
ஆ அவ்வளோதான்.
ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா அரைப்பெல்லாம் நல்லா இடித்து சளிச்சு சாப்பிட உட்காந்தாச்சுங்க. இன்னைக்கு நிறைய ஸ்பெஷல் இருக்குது. பார்த்தீங்கன்னா முள்ளு கத்திரிக்காய் கடைசல், குண்டு பப்பாளி பழம், அப்பளம் எல்லாமே இருக்குது. டேஸ்ட் பார்த்துடலாமாங்க?
ஆ நான் தானே செஞ்சு, நீ டேஸ்ட் பாரு.
நான் பார்க்கட்டா?
ஆ
நல்லா ஒரு கரண்டி ஃபுல்லாக எடுத்து சாப்பாட்டில் போட்டு
ஆ நல்லா நட்ட நடு இலையில வச்சு
நிறைய போட்டு சாப்பிட்ணும் பிசைஞ்சு.
ஆ இப்படி பிணைஞ்சு அப்படி போடு வாயில.
இந்த மொ இந்த மிளகா இருக்குது பார்த்தீங்களாங்க, நல்லா இப்படி புழிஞ்சு விட்டு ம்
ஆ அதை சேர்த்து ம்
ம் தான் உங்க கையில அந்த வளையல் கழட்டி கொடுங்க.
நல்லா இருக்கா ஐஸு? ஆ என் கையில் ஏவாப்பா, அதான் செஞ்ச கைக்கு வளையல் போடுறோம்பாங்க. நீ ஏன்னா என்ற வளையல் நீ குடிக்கிறங்கிற.
அப்புறம் வளையல் இப்போதைக்கு இல்லை இல்லைங்க, கழட்டி கொடுத்தீங்கன்னா செஞ்ச கைக்கு மாட்டி விட்டுருவேன்.
ஓ, இது எப்படி எங்கடையே வாங்கி எங்கடையே ஓட்டு விட்டுருவாளாமா? ஏ சரி, அப்படி கொஞ்சம் குழம்பு
சரி சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
இந்தாங்க இந்தாங்க.
ஊற்று. ஏ இந்த பக்கம் ஆ பப்பாளிக்காய் எடுத்து எடுத்து வச்சுக்கலாம். அப்பளம் ஒரு வாய், பப்பாளி பழம் ஒரு வாய்.
அப்பளத்தை இப்படி உடச்சி தாங்க என்னைக்குமே சாப்பிடணும்,
ம் ம்
ஏன் உடைக்காம சாப்பிட்டா வா வாய்க்குள்ளேயே போகாது.
தொண்டையில் போய் சிக்கிடும். ஆமா
ஐயோ நீங்க பண்றதுல எனக்கு பசி எடுத்து எனக்கு ஒரு அப்பளமாவது கொடுங்க, அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன்.
நாங்கள்
நானும் வீடு இல்ல நான் நானும் வீடியோ எடுக்கிறேன்னு பல்ல கடிச்சிட்டு அப்புறம் சாப்பிட்டுக்கலாம்னு பாக்குறேன்.
உடச்சு தான் ஐஸ் திம்பா, நான் உடைக்காதையா. ம் ம் நீ வந்து உட்காருவா.
ஆ உக்காங்க உக்காங்க.
வாங்க எல்லாரும் சாப்பிடலாம்.
வாங்க சாப்பிடலாம்.
ம் ம்
சுட்ட கத்திரிக்காய் அது சூப்பராக இருக்கு, வாங்க சாப்பிடலாம் எல்லாரும். நல்லா நாட்டு பப்பாளி பழம். ம்
பல்லுல அதை கூட திங்கல, அப்படியே சும்மா வாய்க்குள்ள அளவா அல்வா மாதிரி போதும்.
நல்லா இனிப்பு, நல்லா இனிப்பா இருக்கு.
நானும் ஒன்று எடுத்துக்கிறேன் குழம்புல டிப் பண்ணி.
ஐயோ
ஐயோ
என்ன ஒரு காம்பினேஷன் அவனுக்கு.
ஆஹா இதெல்லாம் என்ன டேஸ்ட்டு!
ம் ம்
ம்
இந்த பழத்தையும் அதையும் சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்ட் வருது பாரு.
புளிப்பு இழுப்பும் கலந்து அது ஒரு டேஸ்ட் தான். சாமி நீ வந்து சாப்பிட்டு டேஸ்ட்டு சொல்லுவாங்களா?
ஆ சூப்பராக இருக்குமா.
அவர் பப்பாளியிலே வந்து டேஸ்ட் பார்த்துட்டாரு.
சோறு சொன்னேன், டேஸ்ட் பார்த்தியா?
ம் ம்
ம் நல்லா இனிப்பு.
பா பப்பாளி அநியாயத்துக்கு இனிப்பா இருக்குது.
மாவாட்டுறது அப்படியே கரையுது அப்படியே.
அவ்வளோதாங்க, நல்லா ஒரு கட்டு கட்ட வேண்டியதுதான். அரப்பு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கேட்டிங்கன்னா நல்லா ரெண்டு மூணு வாரமாக உரு உரு உருவி எல்லாம் ரெடி பண்ணி அந்த காட்டின பார்த்தீங்களா அந்த அண்டா அளவுக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அவ்வளோதான் ரெடி பண்ண முடிஞ்சுது. அதுக்கப்புறம் மறுபடியும் மழை கிழ வந்துச்சுன்னா நல்லா தலையும், அப்புறம் வேணால் ரெடி பண்ணி தரோம். இப்போதைக்கு இவ்வளோதான் இருக்குது.
மழை பெஞ்சா காடு பூரா குப்பிடுதாயி.
ஆமாம், நல்லா தலைஞ்சுக்கும்.
அப்புறம் ம் அப்போ உண்டுனா ரெடி பண்ணி அப்புறம் எல்லாத்துக்குமே கொடுக்கலாம்.
அப்போ உண்டுன்னா ரெடி பண்ண முடியும். ஆமாம், ஸ்டாக் இல்லை அப்படின்னு சொன்னாங்க, இது கோச்சுக்காதீங்க.
கோவிச்சுக்காதீங்க.
இருக்கிற வரைக்கும் நாங்கள் வந்து உங்களுக்கு ரெடி பண்ணி ரெடி பண்ணி கொடுத்துட்டே இருக்கிறோம். கீழே வந்து வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறோம். அந்த நம்பருக்கு அரப்பு வேணுங்கிறவங்க என்ன வேணுங்கிறவங்கலாம் ஆர்டர் போடுங்க, நாங்கள் வந்து ரெடி பண்ணி உங்களுக்கு தரோங்க. அவ்வளோதாங்க இந்த வீடியோ. நீங்களும் வந்து மறக்காமல் இந்த கத்திரிக்காய் கிடச்சா செஞ்சு பாருங்க, சுட்டு கரைச்சி பாருங்க, சூப்பராக இருக்கும் என்கிட்ட.
ஆமாம், பாய்.
சரி, பாய்.